ரெண்டு கஞ்சி Vada வேணுமா?
இன்றைக்கி ஆஷூரா நோன்பு இரண்டாவது நாள். நோன்பு பிடிக்கிறது எங்கே, நமக்கு இருக்கிற வேலையில் நோன்பு பிடிக்க முடியல.
Vada வேணாமா? Vada வேணாம்.
எப்பெல்லாம் மதியம் சாப்பிடலையோ அப்பமெல்லாம் வந்து யாசர்கிட்ட கஞ்சி குடிக்க வந்துடுவேன். வாடா Karikanji சூப்பராக Karikanji.
Vada மாசி Vada சூடாக இருக்கு, கறி கஞ்சி சூடாக இருக்கு. ஆ
நான் வாடா பாதி சாப்பிட்டு வச்சுருக்கேன். நான் முறு முறு நல்லா சூ சூப்பராக இருக்குது. மாசி எல்லாம் போட்டிருக்காங்க வாடாவில். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது.
ஆ கட்லெட்டில் வாடா சூடாக உங்களுக்கு.
Karikanji வாடாவும் செம டாப். கஞ்சி வாங்கியாச்சா?
நானும் வாண்டட் லிஸ்ட்ல இருக்கிற, அதனால வீடியோ எடுத்துறாதீங்க நம்மளெல்லாம். கஞ்சி காலியாக இருக்காக்கா?
யாசினுடைய கடையில் எப்போ பார்த்தாலும் கூட்டம், ஆள் கூட்டம் நிறைய நிற்கும்.
ஆ ஒன்றும் இல்லையா? ஆமாம். கஞ்சி
சாயங்காலம் மணி ஆறு தான் ஆகுது. ஆறு ஆகுறதுன்னு ரெண்டு நிமிஷம் இருக்குது. அஞ்சு ஐம்பத்தெட்டு. கஞ்சி காலி, வாடா காலி, கட்லட் காலி, சுத்தம் எதுவுமே இல்லை. எப்பெல்லாம் மதியம் சாப்பிடலையே அப்பெல்லாம் யாசிருடைய கஞ்சி கடை தான் நமக்கு சாப்பாடு போடுங்கிறான். ரெண்டு கிளாஸ் கஞ்சி குடிப்பேன், ஒரு வாடா சாப்பிடுவேன், வயிறு நிறைஞ்சிடும். ஏன்னா வந்து Kayalpatnam த்தில் இருக்க நிறைய கடைகளுக்கு போய் பார்த்துட்டேன், எல்லா கடைகளையும் டேஸ்ட் பார்த்துட்டேன். ஆனால் யாசருடைய கடையில் உள்ள கஞ்சி தான் வந்து நம்ம பள்ளிவாசலில் போடுற அதே டேஸ்ட்டு, வீட்டில் இல்லை பள்ளிவாசலில் போடக்கூடிய அதே டேஸ்ட். அடிச்சு பிடிச்சி ரெண்டு கஞ்சி வாங்கிட்டேன். ஏன்னா அப்புறம் வாடா வாங்கி சாப்பிட்டாச்சு. யாசர் ம் கஞ்சி இருக்கா இல்லையா கேளு.
ஆ இருக்கு காக்கா.
கஞ்சி வாடா
உங்களுக்கு தான் குடிக்க ஒன்று இருக்காது, அவங்களுக்கு குடிக்க இருக்கு.
அப்படியா முடிஞ்சுதா? இனி கஞ்சி வருமா? அவ்வளோதானா?
கஞ்சி முடிஞ்சு கேட்கா.
கட்லெட்டு
கட்லெட்டும் காலி, மஞ்ச Vada மட்டும் தான் இருக்கு சூடா. மஞ்ச Vada ஒரு பத்தா கிடக்கு, அவ்வளோதான்.
வெறும் வாடை வச்சு என்ன பேசிய கஞ்சி இல்லாமல். யாசருடைய கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பரிமார் தெரு முனையில் இருக்குது. அதாவது இது ஃபிஷ் மார்க்கெட்டு, இதுதான் அந்த சீ கஸ்டம்ஸ் ரோடும்பாங்க, பீச்சுக்கு போகிற வழி. அதில் தான் அவருடைய கடை இருக்குது. இன்னைக்கு பார்ட்டி ஆறு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு கிளம்பிட்டார். எல்லாம் காலி, நத்திங் நத்திங் நத்திங். என்ன கிளம்பியாச்சா?
ஆமா காக்கா, அல்ஹம்துலில்லாஹ்
கஞ்சியும் நத்திங், எல்லாம் முடிஞ்சுது. கொஞ்சம் கூட போட்டால் என்ன நீ?
காக்கா, அல்ஹம்துலில்லாஹ் கூட தான் போட்டிருக்கு காக்கா.
ஆ
இதுக்கு மேலே கூட போட்டோம். அடுத்தடுத்த கடைகள் இருக்கு, அவங்களும் போக வியாபாரம் பண்ணட்டும். நமக்கு போதும் என்ற மனமே அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுடைய மனங்கள் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக போகுது.
அவங்களும் வியாபாரம் பண்ணட்டுமோ? சரி, okay okay, very good very good, thank you very much. நம்ம கொடுக்குற ரிவ்யூ பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக இருக்கணும். அதாவது சாப்பிட்டு பார்த்து தான் கொடுப்பேன். யாசருடைய கஞ்சியில் டேஸ்ட் அபாரமாக இருக்குது. Kayalpatnam த்தில் பரிமாறத்தெரு முனையில் இருக்கக்கூடிய யாசருடைய கடைக்கு நீங்கள் போங்க, கஞ்சி சாப்பிடுங்க. எப்போவுமே பிஸியாக இருப்பார் மனுஷன். ஆனால் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷங்களுக்கும் கஞ்சி, வாடா, Vada இது எல்லாமே வந்து அவர் ஸ்பெஷலாகவே போட்டு தருவார். வீட்டுக்கே வந்து ஹோம் டெலிவரியும் பண்ணுவார். கூடவே பார்த்தீங்கன்னா சூப்பரான இஞ்சி டீயும் போட்டு தருவார். Kayalpatnam சி கஸ்டம்ஸ் ரோட்டில் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறார் யாசர். கால் பண்ணுங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல உழைப்பாளி, ஜென்யூனான பர்சன். நம்பி அவர்கிட்ட கஞ்சி குடிக்கலாம், ஆர்டரும் கொடுக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி.